தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்
என்னடா ரஞ்சித் ஒரு மாதிரி இருக்க? உனக்கு எதுவுமே தெரியாது பாரு. ஓ, ரகுவோட அப்பா தான் என்னோட அப்பான்னு உனக்கும் தெரியுமா? என்னடா ரக்ஷன் லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? நீ தானே சொன்ன. ஓ ஆமால, சாரி சாரி, நான் தான் சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு நீ ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இத்தனை நாளாக நீ என்னோட தம்பின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ நீ என்னை விட்டு போயிருவேல ரக்ஷன். டேய் ரஞ்சித், நான் எப்போவும் உன்னோட தம்பி தான். அப்பா விட்டும் உன்னை விட்டும் நான் போக மாட்டேன். என்னை பெற்று எடுத்தது வேணா அவங்களா இருக்கலாம், ஆனால் இத்தனை வருஷம் என்னை படிக்க வச்சு வளர்த்தது எல்லாம் அப்பா தானே. எனக்கு அவங்களும் முக்கியம், இவரும் முக்கியம்தான். Rakshan, so don't worry, okay? ஆ, ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? டேய், அப்பாவுக்கு எனக்கு உண்மை தெரியுன்றதே தெரியாது. எதை பத்தி பேசிட்டு இருக்கான்? என்னடா சொல்ற? அவர் என்னோட அப்பா இல்லைன்ற உண்மை எனக்கு தெரியுன்றது அப்பாவுக்கே இப்போ வரையும் தெரியாதுடா ரஞ்சித். என்னடா ரக்ஷன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அப்பா நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த உண்மை உனக்கு தெரியும்னு அவருக்கு தெரிஞ்சா கூட என்ன கஷ்டப்படுவாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கும் தெரியும் ரஞ்சித். அதனால தான் எனக்கு தெரியுன்றதை நான் அப்பா கிட்ட இப்போ வரையும் சொல்லிக்கல. இதை பத்தி நீயும் அப்பா கிட்ட எதுவும் பேச வேண்டாம், சரியா? ம், சரிடா. என்னது, ரக்ஷனுக்கு எல்லா உண்மையும் தெரியுமா? ஆனா எப்படி? நான் தான் எதையுமே சொல்லலையே. இல்ல, என் பையன் என்னை விட்டு போகக்கூடாது. ரக்ஷன் என்னோட பையன். அந்த சேது தான் ஏதாவது சொல்லியிருப்பான் அவனா. டேய் ரக்ஷன் அப்பாடா. சரி சரி, அப்பா கிட்ட எதையும் உளறி தள்ளிடாத. அப்பா நீங்களா? என்னப்பாச்சு? ஏதாவது வேணுமா? இல்லப்பா ரக்ஷன். நீங்க இன்னும் தூங்கலையாப்பா? இல்லப்பா, உங்களை தான் தேடிட்டு வந்தேன். வந்து பார்த்தா எதையோ பத்தி சின்சியரா பேசிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அப்படியே நின்றுட்டேன். ஒருவேளை அப்பா நம்ம பேசினது கேட்டிருப்பாரோ? சே சே, இருக்காது. ரக்ஷன், நீ என்னோட பையன்தான் ரக்ஷன். இந்த அப்பா விட்டு போயிட மாட்டியே. அப்பா இது என்ன கேள்வி? நான் எங்க போக போறேன்? நான் உங்க கூட தான் இருப்பேன். உன்னை விட்டு என்னால இருக்க முடியாது ரக்ஷன். அப்பா ஏப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதுக்கு மேல உன்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கிறதுல அர்த்தமே இல்லப்பா. ஆமா, நீ சொன்னதுதான் கரெக்டு. நீ என்னோட பையன் இல்ல, அந்த சேதுவோட பையன்தான். அப்பா. ஆனா இதை என்னால உன்கிட்ட சொல்ல முடியல ரக்ஷன். சொன்னா எங்க என்னை விட்டு போயிருவியோன்ற பயம்தான். அப்பா, இந்த உண்மை எனக்கு எப்போவோ தெரியும். நான் ஏப்பா உங்களை விட்டு போகணும்? எப்பவுமே எங்க அப்பா விட்டு நான் போக மாட்டேன், சரியா?
எனக்கு அம்மாவும் வேணும். அது என்னோட ஃபேமிலியாக இருந்தாலும் நீங்களும் என்னோட ஃபேமிலி தான்ப்பா. நம்ம எல்லாருமே ஒன்றாவே இருக்கலாம்ப்பா. ப்ளீஸ் எனக்காக அவங்கள நம்ம கூட கூப்பிட்டுக்கலாமே. ம் சரிப்பா. உன்னோட விருப்பம்தான் என்னோட விருப்பமும். உன் ஆசைப்படியே நான் இதையும் பண்ணுறேன். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நாளைக்கே போய் நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன். ஆ சரிப்பா ரக்ஷன். ரொம்ப நேரம் இங்கேயே உட்காந்துருக்காதீங்க. எந்திரிச்சு வந்து சாப்பிட்டு படுங்க. டேய் அழுமூஞ்சி ரஞ்சித், நீ முத எந்திரிச்சு போ. <laughs> ஏன்ப்பா என்ன மட்டும் இப்படி சொல்றீங்க? நான் வரையும் தார தாரையா கண்ணீர் ஊத்துச்சு. <laughs> சரி சரி, எந்திரிச்சு உள்ள வாங்க. ஆ சரிப்பா, நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன். ஆ சரிப்பா ரக்ஷன். என்னடா ரக்ஷன் யோசிச்சுக்கிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லடா ரஞ்சித், இந்த விஷயத்த சொன்னதும் அப்பா ஒத்துக்க மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனா எப்படிரா சொன்ன நிமிஷத்துல சரின்னு சொல்லிட்டாரு. அதான்டா பாசம்ன்றது. அப்பாவுக்கும் உன் மேல ரொம்ப பாசம் இருக்கு ரக்ஷன். அதனாலதான் நீ சொன்னதும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ம் ஆமாண்டா. இது மாதிரியே மதுவும் நம்ம ஃபேமிலியில ஒருத்தி ஆயிட்டா இன்னும் நல்லா இருக்கும். நீ என்ன சொன்ன? இப்போ என்னடா சொன்ன? நான் ஒன்றும் சொல்லலையே. டேய் ரக்ஷன், இப்போ நீ என்னமோ சொன்ன, மதுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. டேய் என்னன்னு சொல்ல போறியா, அப்பா கிட்ட சொல்லணுமா? ஏய் ரஞ்சித், ஓகே ஓகே சொல்கிறேன். மதுவும் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தி ஆயிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஓ கதை அப்படி போதோ? இது உனக்கு இப்பதான் தோணுச்சா? அந்த பொண்ணை பார்த்த அன்னைக்கே எனக்கு தோணிருச்சு. டேய் ரஞ்சித், என்னடா சொல்ற? ஏ பயப்படாத. ஐ மீன் உனக்கு அந்த பொண்ணு கரெக்டா இருப்பான்னு யோசிச்சேன். அவளோட வாய்க்கும் உன்னோட திமிருக்கும் தான் செட் ஆகும். எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே கிடங்க. அட பாவி, ஏண்டா உனக்கு இந்த ஆசை? நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே. ம் அது சரிதான்டா. எனக்கு இப்போ மதுவை பார்க்கணும் போலதான் இருக்கு. டேய் ரக்ஷன், அன்டைம்ல எல்லாம் போக முடியாது. அது எனக்கும் தெரியும். சரி வா போலாம். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் அப்பாவே மறுபடியும் இங்க வந்துருவாரு. ஆமா ஆமா வா போலாம். ஏய் என்னடி இப்படி பார்த்துட்டு இருக்க?
நிஜமாவே உனக்கு தெரியாது?
ஏ அனு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல.
அத்தை வந்து என்ன பேசிட்டு போனாங்க?
ஓ அதுவா? அதுக்கு என்னடி?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடா ரகு.
இதுல என்னடி அனு குழப்பம் உனக்கு? உன்கிட்ட ஆசையா பேசலான்னு வந்தா இப்படி மூட் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ உனக்கு என்னதான் தெரியணும்?
ஏண்டா ரகு, உண்மையிலேயே ரக்ஷன் உன்னோட தம்பியா?
ஆரம்பிச்சிட்டியா? 2 நாளா இதை தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்க. இதை தவிர வேற எதுவுமே பேச மாட்டையா?
இப்போ நீ சொல்ல போறியா என்ன?
எனக்கு எப்படி தெரியும்? அம்மா சொன்னாங்க, நான் ஓகேன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
பார்க்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒன்று போல தான் இருக்கீங்க. ஆனால் எப்படி பிரதர்னு சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியலை.
அதான் அப்பா ஹாஸ்பிட்டலில் யாருக்கோ தூக்கி கொடுத்துட்டாருன்னு சொன்னாங்களே.
ஆமால.
ஆமா இல்லை.
அதுதான் உண்மை. போதுமா? பேசாம படுத்து தூங்கு.
அப்புறம் இன்னொரு டவுட்.
அம்மா தாயே போதும், உனக்கு பதில் சொல்லியே நான் டயர்டாயிட்டேன். இதுக்கு மேலே எதுவுமே கேட்காத.
இல்லை அது வந்து ரகு.
சரி நீயா பேசிக்கிட்டு இரு, நான் வேணா வெளியே எந்திரிச்சு போறேன்.
டேய் டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்போ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. இதை பத்தி இனிமே பேசக்கூடாது நீ.
ம் சரி. என்ன இவனும் பதில் சொல்லவே மாட்டேங்கிறான். உண்மையிலேயே அத்தை சொன்ன மாதிரி ரக்ஷன் ரகுவோட பிரதராக தான் இருக்கணும். இன்னொரு தடவை கேட்டு பார்ப்போமா? ம் வேணாம் வேணாம், இப்போ தான் திட்டுனான். திரும்பவும் இதை கேட்டு திட்டுவாங்க, நான் விரும்பலை.
என் செல்ல பொண்டாட்டிக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
நீ எதை பத்தி யோசிக்காதானு.
ம் சரி.
ஆமாடி பொண்டாட்டி, வயிற்றுக்குள்ள இருக்க என் பையன் என்ன சொல்றான்?
உன் பையன் என்ன சொல்ல போகிறான்? அப்படியே உன்ன மாதிரி தான் இருக்க போகிறான்.
பின்ன என் பையன் என்ன மாதிரி தான் இருப்பான். உன்ன மாதிரியெல்லாம் ஆளு மூஞ்சியா இருக்க வேண்டாம்.
ஓ, என்னை பார்த்தா உனக்கு அழுமூஞ்சி மாதிரி இருக்கா?
ஆமா. ஏ அனு, பையன் உதைக்கிறான்டி. செல்லக்குட்டி,
உன் பையன் நினப்பான், என்னடா லூசு மாதிரி அப்பா உட்காந்து பேசிகிட்டு இருக்காருன்னு.
நான் என்னடி பேசினேன்?
ஆமாம் ஆமாம், உனக்கு ஒன்றுமே தெரியாது பாரு. உன்னையே சமாளிக்க முடியலை, இதில் உன் பையனும் உன்ன மாதிரி வந்துட்டா என் நிலமை அவ்வளோதான்.
என் பையன் என்ன மாதிரி தான் இருப்பான்.
அப்பா சாமி வேணாமே வேணாம், அவன் என்ன மாதிரி தான் இருப்பான்.
இல்லை என்ன மாதிரி.
ஆஹா இல்லை இல்லை, என்ன மாதிரி தான்.
வேணும்னா ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன?
பேசாம ஒரே பிரசவத்துல பையனும் பொண்ணும் பெத்து கொடுத்துரு.
எரும மாடு.
ஏண்டி திட்டுற? நல்லது தானே சொன்னேன். என் விருப்பப்படி பையன் என்ன மாதிரியும் உன் ஆசைப்படி பொண்ணு உன்ன மாதிரியும் இருக்கட்டும்.
ஆ ரொம்ப தாண்டா ஆசை உனக்கு.
என் செல்லம், என் தங்கம்.
இது யாருக்கு? எனக்கா உன் பையனுக்கா?
ஆ, என் பையனுக்கு தான்.
ம் சரி, கையை எடுக்கிறியா?
எதுக்கு? நான் என் பையன் மேலே தான் வச்சிருக்கேன், உன் மேலெல்லாம் இல்லைப்பா.
டேய் புருஷா, இப்போ நீ உத வாங்க போகிற.
பாருடா செல்லம், அம்மா உன்னை கொஞ்சம் கூட விட மாட்டேங்கிறா. வெளியே வந்து நீ தான் அம்மாவை ரெண்டு உத உதைக்கணும்.
ஆமாடா, வயிற்றுக்குள்ளே உதைக்கிறதும் பத்தாம வெளியே வந்து உதைக்க சொல்லு.
என்னடா குட்டி, அம்மா உதைக்கிறீங்களா? நல்லா உதைங்க.
முத கையை எடுறா.
ஓ, கோவம் வந்துருச்சா மேடம்க்கு? பரவாயில்ல, it's okay. நீ கோவப்பட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ அப்படியா?
ஆமாம், நான் என் பையன் மேலதான்ப்பா கை வச்சிருக்கேன்.
இதை சொல்லியே நீ சமாளிக்கிறடா.
ஏ பொண்டாட்டி, இங்கே பாருடி.
போ, உன் பையன் கூடயே பேசு. என்ன எதுக்கு பார்க்க சொல்கிற?
ஏ இங்கே பாருடி.
என்ன?
எதுக்குடி கோவப்படுற? சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
ம் நம்பிட்டேன்டா.
இப்போதான் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
ஓ அப்போ இதுக்கு முன்னாடி?
அதை நான் வேற சொல்லணுமா?
டேய் ரகு, அடி வாங்கிட்டு தான் போக போகிற இப்போ.
பரவாயில்ல பொண்டாட்டி, என் பொண்டாட்டி தானே அடிக்கிறா, அடிச்சுக்கோ. என் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும்.
நல்லா தான் சமாளிக்கிற.
<laughs>